ஏழு எட்டு இன்ச் திக்னஸ் இருக்கக்கூடிய மேட்ரஸஸ் குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் பைவ் ட்ரிபிள் நைன் தான் சார் நம்ம கிட்ட பிரைஸ் வணக்கம் என் பேர் சார்லஸ் எங்க கம்பெனி பேர் பாத்தீங்க அப்படின்னா செரில் என்டர்பிரைசஸ் பிரைசஸ் நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா நாங்க வந்து மேட்ரஸஸ் வந்து ஹோல்சேல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் வந்து கடைகளுக்கு வந்து வித்துக்கிட்டு இருக்கோம் சார் சோ இதுதான் எங்களோட மெயினான பிசினஸ் நம்ம பார்த்தீங்கன்னா அப்பா காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம வந்து எல்லா விதமான மேட்ரஸஸுமே வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம வந்து வித்துக்கிட்டு இருக்கோம் ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் மேட்ரஸஸ் எல்லாத்தையும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் மேட்ரஸு அதாவது ஹாஸ்டலுக்கு போடுறதுக்கு கீழே போட்டு வீட்டில் படுக்கணும் அப்படின்னா எக்கனாமிக்கலாக வாங்கணும் அப்படின்னா இந்த சிங்கிள் மேட்ரஸஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் ஸோ இந்த மேட்ரஸஸ் பார்த்தீங்கன்னா ஹார்டாகவும் இருக்கும் சாஃப்டாகவும் இருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் அமுங்காது பல்லம் உள்ளாது நிறைய வருஷங்கள் வந்து உங்களுக்கு லைஃப் வரும் இது ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு குலிட்டிங் தான் போட்டிருப்போம் சரிங்களா இந்த குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த திக்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் திக்னஸ் இந்த மூணு இன்ச் திக்னஸ் இருக்கக்கூடிய இந்த மேட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கம்மின்னு சொல்றேன் மார்க்கெட்ல இதே இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து வெறும் ட்ரிபிள் நைன் தான் வருவாங்க இது வெறும் ட்ரிபிள் நைன் தான் வெறும் ட்ரிபிள் நைன் தான் வரும் அதே மாதிரி இதுக்கு வந்து வாரண்டியும் நம்ம வந்து கொடுத்துருவோம் ஓகே ஓகே வாரண்டி எத்தனை மாசம் சார் வாரண்டி வந்து 1 இயர் கொடுத்துருவோம் சார் 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறீங்க எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்டா 1 இயர் வாரண்டி கொடுத்துருவோம் சார் ஓகே ஓகே சரிங்களா உங்களுக்கு பல்லமாச்சினா நீங்க வந்து வாரண்டில வந்து கிளைம் பண்ணிக்கலாம் ஓகே ஓகே சோ இது வந்து வந்து 3 இன்ச் இருக்கும் சார் இப்ப அதுவே வந்து உங்களுக்கு இன்னும் அடுத்த குவாலிட்டியில வேணும் அப்படின்னா ஹாஸ்டல்ஸ்க்காக பல்கா வாங்குவாங்க இது பாத்தீங்கன்னா விட நல்ல திக்னஸ் சார் ஆமா நாலரை இன்ச்சு கிட்ட இருக்கும் திக்னஸ் இது டைரக்டா கீழே போட்டே கூட படுத்து யூஸ் பண்ணலாம் பாருங்களா இந்த கூட பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரைஸ்டு தான் நல்ல திக்னஸ் இருக்கும் உங்களுக்கு சோ இது பாத்தீங்க அப்படின்னா வெறும் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் தான் வரும் வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் தான் வரும் இது யார் வாங்குவாங்கன்னா இந்த ஹாஸ்டல் பிஜி வச்சிருக்கவங்க கீழ போட்டு படுக்கிறதுக்காக யூஸ் பண்றவங்க அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய மேட்டர் சார் சைஸ் வந்து ஆருக்கு என்ற நால்ரை இன்ச் இருக்கக்கூடிய திக்னஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் வரும் இதுவே மூணு இன்சு வரணும்னா வெறும் ட்ரிபிள் நைன் ட்ரிபிள் நைன் தான் ஆமா ஓகே சார் வீட்லயுமே ஒரு தான் தூங்க போறாங்க ஆமா சார் ஆமா சார் இப்ப வீட்டுல ஒருத்தரா தனியா தூங்க போறாங்க அப்படின்னா நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார் மேட்ரஸ் வந்து குவாலிட்டியாவும் இருக்கும் லாங் வரும் அதுதான் நல்லா நினைக்கிறேன் ஆமா சார் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு இது நான் அடுத்த டைப் அடுத்த சைஸ் காமிக்கிறேன் சார் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பி யூ மேட்ரஸஸ் சொல்லுவாங்க சார் இது என்னன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும் இப்ப நான் அமுக்கணும் பாத்தீங்களா அமுக்கனா கூட உங்களுக்கு வந்து ஒண்ணும் ஆகாது இது நல்லா மடக்கிக்கலாம் அந்த மேட்ரஸ் ஆகாது ஆகாதுங்க ரீகெயின் ஆயிடும் இது ஓகே சரிங்களா இது வந்து பியூ ஃபோ மேட்ரஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மேட்ரஸோட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் சார் உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து ஆறுக்கு ரெண்ட வந்து அது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருதுன்னா இது ஆறுக்கு ரெண்டரை ரெண்டாயிரம் ரூபா வரும் சார் பிரைஸ் வெரி ஆயிட்டு இருக்கும் அது ஆறுக்கு நாலு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருது அப்படின்னா இது பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ரூபா வரும் சார் திக்னஸ் நாலரை அஞ்சு இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு திக்னஸ் ஆமா நாலு ஒண்ணும் இல்ல சார் இப்ப அது வந்து சாஃப்ட் அண்ட் ஹார்டு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும் இந்த வரைக்கும் சாஃப்டா இருக்கும் சார் சாஃப்ட் ஆமா ஒருத்தர் சாஃப்டா வேணும்னு எதிர்பார்ப்பாங்க இந்த மாதிரி சாப்டா வாங்குறவங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும் ஓகே ஓகே சார் சரிங்களா இப்ப நம்ம பாக்க போறது பாத்தீங்க அப்படின்னா டபுள் சைஸ் மேட்ரஸஸ் சொல்லுவாங்க சார் இப்ப வந்து முன்னாடி ஒருத்தர் பட்டது பார்த்தோம் ஆறுக்கு ரெண்ட இது பாத்தீங்கன்னா ஆரே காலுக்கு நாலு ஆறுக்கு நாலுன்ற சைஸ்ல வரும் சார் இது இதுவும் அதேதான் நாலரை இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடிய மேட்ரஸஸ் ஹை குவாலிட்டி மேட்ரஸு கம்ப்யூட்டரைஸ் கூல்டிங் கூட போட்டிருப்பாங்க இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார் நம்ம இது வெறும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வெறும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு பேர் தாராளமா படுக்கலாம் சார் ஆமா சார் ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி சார் இவ்வளவு பெருசா இருக்கு வெறும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சரி ஆமா சார் அதே மாதிரி நம்ம சொல்ற விலைக்கு எப்பவுமே கொடுத்துருவோம் சார் அதுதான் நம்மளுடைய ஸ்பெசிஃபிக் சோ நீங்க எப்ப வந்து பாத்தீங்கனாலும் இந்த பிரைஸ் தான் இருக்கும் நீங்க தாராளமா வந்து எடுத்துக்கலாம் சார் சரி ஓகே சார் சரிங்களா சரி இதுக்கு அடுத்த சைஸ் பாத்தீங்க அப்படின்னா குயின் சைஸ்னு சொல்லுவாங்க சார் இதுதான் குயின் சைஸ் மேட்ரஸ் சார் இந்த குயின் சைஸ் மேட்ரரசஸ் பாத்தீங்கன்னா மூணு பேர் படுக்குறதுங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை படுக்கிறது இதுதான் ஸ்டாண்டர்ட் இந்த கல்யாணத்துக்கு எல்லாம் கொடுப்பாங்க மாதிரியான மேட்ரஸஸ் தான் இது இதோட பாத்தீங்க அப்படின்னா வெறும் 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 தான் வரும் சார் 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 இது இது நமக்கு சைஸ் நம்ம வந்து ஓகே ஓகே சரிங்களா இது குவாலிட்டி குவாலிட்டி எல்லா வந்து நல்லா இருக்கும் எவ்வளவு சார் இதோட திக்னஸ் ஒரு இன்ச் இருக்கும் சார் மினிமம் ஓகே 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 இன்ச் இன்ச் ஆமா திக்னஸ் இருக்கும் சார் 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 நீங்க தெரியும் சார் உங்களுக்கு ஃபுல்லாவே சுத்தி தான் இருக்கும் நமக்கு நம்ம நம்ம எல்லா டைப் ஆஃப் மேட்ரஸஸுமே நமக்கு எப்பவுமே அவைலபிளா இருக்கும் சார் இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் சார் சோ இது என்ன ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்க அப்படிலாம் ஏறி குறிச்சா கூட உங்களுக்கு வந்து ஒன்னும் ஆகக்கூடாத மேட்ரஸஸ் இது சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல குஷனு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் நான் இது மேல ஒரு ரெண்டு பேர் ஏறி குதிச்சா கூட உங்களுக்கு வந்து ஒன்னும் ஆகாது நான் வந்து காமிக்கிறேன் பாருங்க இப்ப பாருங்க குதிக்கிறாரு அப்ப கூட குதிக்கிறார் அப்ப கூட ஒண்ணுமே ஆமா சார் அதான் சார் இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி சரிங்களா இந்த பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இயர்ஸ் வாரண்டியோட நமக்கு குடுக்குறோம் உங்களுக்கு வந்து ஏழு எட்டு திக்னஸ் இருக்கக்கூடிய மேட்ரஸஸ் குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் நைன் தான் சார் நம்ம கிட்ட பிரைன் வரும்பிள் நைன் குயிங் வரும் ட்ரிபிள் நைன் வித் டூ இயர்ஸ் சார் இயர்ஸ் வாரண்டி இருக்கு ஆமா திக்னஸ் பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து எட்டு இன்ச்சு தாராளமா இருக்கும் சார் பாத்தீங்க அப்படின்னா தேங்கானார் னு சொல்லுவோம் சார் இது எப்படின்னா ஒரு சைடு காயர் ஒரு சைடு ஃபோம் வந்து இருக்கும் இது மழை காலம் வெயில் காலம் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம்

ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியது இது சோ அதனால நமக்கு வந்து இந்த குவாலிட்டியும் நல்லா இருக்கும் இதோட லைஃபும் நிறைய நாள் வரும் நமக்கு வந்து சீசனபிள் மேட்ரஸ்னால மாத்தி மாத்தி போட்டுக்கிறதுனால ஒரே மேட்ரஸ் வந்து மல்டி பர்பஸ் நம்ம வந்து யூஸ் மல்டி பர்பஸ் இது இல்லாமல் நம்ம ஹெல்த்தும் நல்லா இருக்கும் பெனிஃபிட்டும் நம்ம நல்லா இருக்கும் ஓகே சார் ஸோ இதுவுமே ரொம்ப காஸ்ட்லி கிடையாது சார் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறுக்கு மூணு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் ஓகே ஓகே ஆமாம் அதுவே உங்களுக்கு ஆரே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுபா அந்த ரேஞ்சுக்கு தான் ஓகே சார் கம்மியாவே இருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரொம்ப ஆமா சார் ரொம்ப கம்மியான பிரைஸ் தான் உங்களுக்கு வந்து குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும் சார் ப்ராடக்ட் பொறுத்தவரைக்கும் மேக்ஸிமம் ஒன் இயர் வாரண்டி ஒன் இயர் வாரண்டி ஓகே சார் இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் அப்படின்னு சொல்லுவோம் இது என்ன பேக்கெட்டட் ஸ்ப்ரிங் அப்படின்னா நமக்கு வந்து மூணு வெரைட்டி ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கு ஓகே ஒன்று வந்து போனல் ஸ்ப்ரிங் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அரே ஸ்பிரிங் அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லுவோம் இந்த பேக்கெட் ஸ்ப்ரிங் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஜீரோ பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் சார் அதாவது இப்போ ஒருத்தவங்க உட்கார்ந்தா கூட பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து வராம இருக்கும் இண்டிவிஜுவல் பேக்கெட்ல எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க வரைக்கும் மேல நம்ம பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபேப்ரிக் போட்டுதான் குடுத்திருப்போம் இது பேர் போலார் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க நல்ல ஷைனியா இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் சார் இது சரிங்களா இந்த ஃபேப்ரிக் இருக்கக்கூடிய இந்த பேக்கெட் ஸ்பிரிங் எட்டு இன்ச்சு இருக்கக்கூடிய குயின் சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எயிட் தௌசண்ட் ஃபைவ் குயின் சைஸ் குயின் சைஸ் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம் சார் மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எப்படியும் கண்டிப்பா நம்ம வந்து உங்களுக்கு வெறும் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்கறோம் வித் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட நம்ம வந்து இது வந்து இயர்ஸ் வாரண்டி இதுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார் அது இல்லாம நம்ம எந்த மேட்ரஸ் எடுத்தாலுமே சர்வீஸ் சப்போர்ட் வந்து பண்ணி குடுக்குறோம் சார் சர்வீஸ் சர்வீஸ் சப்போர்ட் நம்மளே பண்ணி கொடுப்போம் ஃபைவ் இயர்ஸ் மினிமம் சர்வீஸ் சப்போர்ட் வந்து பண்ணி கொடுப்போம் ஏதாவது ஒரு மேட்ரஸ் வாங்குறீங்க அது வாரண்டில இருந்துன்னா வாரண்டியில கிளைம் பண்ணிக்கலாம் வாரண்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம் அந்த சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் வாங்குவோம் சார் அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்டென்ட் பண்ணி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் ஓகே சார் இந்த மேட்ரஸோட திக்னஸ் எவ்வளவு சார் இந்த மேட்ரஸோட திக்னஸ் பாத்தீங்கன்னா ஒரு எயிட் இன்ச்சஸ் இருக்கும் சார் நமக்கு ஓகே சார் எயிட் இன்ச்சஸ் ஆமா எயிட் இன்ச்சஸ் இருக்கக்கூடிய திக்னஸ் இதுலயே பாத்தீங்க அப்படின்னா யூரோ டாப்னு ஒன்னு வரும் சார் அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அடிக்கு இருக்கும் மேட்ரஸஸ் ஓகே ஓகே ஸோ அந்த மேட்ரஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு நீங்க அதெல்லாம் நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு என்னன்னு புரிய வச்சு ஓகே சார் நம்ம பாக்க போறது பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய தாய்லாண்ட் லேட்டாக்ஸ் சார் இப்போ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையிலே நம்ம தான் வந்து தாய்லாண்ட் லேட்டாக்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார் ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக பாருங்கள் ஸோ டேரெக்டாக வந்து நம்ம இம்போர்ட் பண்ண சீல் கூட அதிலே இருக்கும் டேரெக்டாக தாய்லாண்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஆர் ஃபோம் போட்டு டூ இன்ச் லேட்டக்ஸ் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம் கீழே நான் உங்களுக்கு அந்த எல்லா லேட்டக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது நான் கீழே உங்களுக்கு வந்து அதை எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நான் காமிச்சேன் அந்த லேட்டக் ஷீட்ஸ்லாம் ஏதாவது வேணும் அப்படின்னா இங்கே இருக்குது நமக்கு எல்லாமே இம்போர்ட்டட் சீலோடையே வந்துடும் உங்களுக்கு ஓகே ஓகேண்ணா சரிங்களா சார் சார் இதுல வந்து ரெண்டு இன்ச்சு ஷீட் கிடைக்கும் உங்களுக்கு நாலு இன்ச்சு மேட்ரஸா ஆறு இன்ச்சுக்கு மேட்ரஸா கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம் ஆறு இன்ச்சு ஷீட்டுமே நமக்கு வந்து கிடைக்கும் ஓகே அது என்ன நெக்ஸ்ட் நெக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ஷீட்னா ஸோ இங்கே பாத்தீங்கன்னா இதான் வந்து தாய்லாண்ட் அப்படின்னு சொல்லுவோம் சார் ஓகே ஓகே மேட் இன் தாய்லாண்டு இது போட்டே இருக்கும் ஓபன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க ஓகே சூப்பராக இருக்கேன் குவாலிட்டியாக அருமையா இருக்கும் சார் உங்களுக்கு தெரியும் பாருங்க இது வந்து லேயர்னு சொல்லுவோம் சார் நம்ம செவன் ஜோன் செவன் ஜோன் லேயர் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க நான் ஒவ்வொரு சைடு வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் இருக்கும் இங்க ஒரு பள்ளம் இருக்கும் இங்க ஒரு மேடு இருக்கும் அதுக்கேத்த மாதிரி ஏன்னா நம்ம வந்து உடம்புக்கு ஏத்த மாதிரி இது வந்து செப்பரேட்டா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சு செவன் ஜோன் லேயரா நமக்கு வந்து கொடுக்குறாங்க ஓகே ஐலேண்ட்லருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து பண்றோம் சார் ஸோ இந்த லேட்டக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ இன்ச் ஷீட் வந்து வெறும் டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் சார் டென் தௌசண்ட் சார் இது ஆமா சார் குயின் சைஸ் டூ இன்ச் ஷீட் வந்து வெறும் டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு அது இம்போர்ட் பண்ணி பண்றதே டென் தௌசண்ட் தான் டென் தௌசண்ட் தான் கொடுக்குறோம் டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க சார் தாய்லாந்துல இருந்து டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க நம்ம வந்து வாரண்டி கூட கிளைம் பண்ணிக்கலாம் ஓகே சார் இதுல எத்தனை டைப் ஆஃப் இது சார் இருக்கு மேட்ரஸ் சார் இப்போ மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து டூ இன்ச்சு ஷீட்டா வாங்குவாங்க சார் இது எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட பழைய மெத்த இருக்கும் ஆனா லேடக்ஸ் ப்ரைஸ் பிரைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு லேட்டக்ஸோட ஃபீலும் வேணும்னா இந்த டூ இன்ச்சு ஷீட்டை மட்டும் போட்டு டாப்பரா போட்டு யூஸ் ஓகே இது டாப்பர்னு இந்த ஷீட் மட்டும் போட்டு டாப்பரா யூஸ் பண்ணிப்பாங்க ஒருவேளை இப்போ இங்க ஒரு கஸ்டமருக்கு ரெடியாகவே இருக்கு பாருங்க இதுதான் ஒரு கஸ்டமருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறது ரெடியி முடிச்சு வச்சிருக்கிறது இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ இன்ச்சு லேட்டக் ஷீட்டு கீழே நாலு இன்ச்சு போட்டு கொடுத்துருப்போம் மேலே ஒரு துணி போட்டே கொடுத்துருவோம் இது இல்லாம இதுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேம்போ ஃபேப்ரிக் ஒன்னு வந்து போட்டுக் கொடுக்கும் போட்டு கொடுத்துருவோம் போட்டு இந்த ரெண்டு இன்ச்சு லேட்டக் ஷீட் போட்டு கால கீழே நாலு இன்ச்சு ஹெச்ஆர் ஃபோம் போட்டு வரக்கூடிய குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் உங்களுக்கு வந்து எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுக்குறோம் சார் வெறும் எயிட்டீன் தௌசண்ட் தானே சார் ஆமா சார் வெறும் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் தான் நம்ம வந்து கொடுக்குறோம் எதுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ்ன்றது கம்மின்னு சொல்றேன் மார்க்கெட்ல இதே இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் டுவெண்டி ஃபைவ் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து வித்து மேலே போகுமே சார் ஆமா சார் சோ தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வித்துட்டு இருக்காங்க நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து மேட்டர்ஸாவே கொடுத்துருவோம் இன்ஃபேக்ட் இதுக்கு மேலயும் ஒரு சிப் கவர் போடுற ஒரு ஃபேப்ரிக்குமே உனக்கு கொடுத்துருவோம் நல்ல ஒரு அந்த இது சொல்லுவாங்க பாத்தீங்களா காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும் பேம்பு ஃபேப்ரிக் கொடுத்துருவோம் பேம்பு ஃபேப்ரிக் போட்டே நம்ம வந்து இது கொடுத்துருவோம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் சார் இது சோ இது பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு மேட்ரஸே சார் ஸோ இது ஆமா இது என்ன மேட்ரஸஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெமரி ஃபோம் மேட்ரஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சார் இத சோ இது வந்து கம்ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு வேக்கூம் பேக்டா வந்து வச்சிருப்பாங்க சார் இது வந்து ஜெர்மன் டெக்னாலஜி இருக்கக்கூடிய ஒரு மேட்ரஸஸ் சரிங்களா இப்ப இந்த மேட்ரஸஸ் தான் பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க இவ்வளவு பெரிய மேட்ரசா உங்களுக்கு வந்து மாறிடும் சார் ஓகே ஓகே சார் அதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா இவ்வளவு பெருசா நமக்கு மாறி ஆமா சார் அதை பிரிச்சிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய மேட்ரசா வந்து மாறிடும் இது வந்து ஜீரோ பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் இது மாதிரி பாருங்க இவ்வளவு தூரம் உள்ள அமுங்க திருப்பி நீங்க எடுத்தீங்கனால அப்படியே ரிலீஸ் ஆயிடும் ஓகே ஓகே அப்படின்னா இங்க ஒருத்தவங்க உட்கார்றாங்க அப்படின்னா அங்க இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது இப்போ நைட் வந்து ஒருத்தவங்க வந்து வாஷ்ரூம் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது மெயினா சின்ன பசங்க யாராவது வச்சிருக்காங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து தூங்கிட்டு ரொம்ப வைக்கிறதே கஷ்டமான ஒரு விஷயம் திடீர்னு எழுந்துருவாங்க நம்ம எழுந்து மூவ் பண்ணோம் அப்படின்னா இது பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இருக்கவங்க வந்து மூவ் ஆனா கூட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மேட்ரஸ் சார் இது இதுதான் வந்து ஜீரோ பார்ட்னர் மேட்ரஸ் ஜெர்மன் டெக்னாலஜில பண்ணக்கூடிய ஒரு மேட்ரஸ் சார் இது இதை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு கே பாத்தீங்க அப்படின்னா வெறும் உங்களுக்கு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார் அஞ்சு காரைகள் வந்து வெறும் ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் வித் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம் சார் ஓகே பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மெமரி ஃபோம் மேட்ரஸஸ் நீங்க ஆன்லைன்ல கூட கம்பேர் பண்ணலாம் சார் சோ கம்பேர் பண்ணிட்டு கூட நம்ம கிட்ட வந்து வாங்கலாம் சரிங்களா ஆன்லைன்ல கம்பேர் பண்ணா கூட ஆன்லைன்ல இதோட ரேட்ல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் சார் அதுதான் நான் சொல்றேன் ஆன்லைன்ல உங்களுக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ரேட் அதிகமா இருக்கும் ஒண்ணு ரெண்டாவது வந்து உங்க யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாக்க முடியாது இங்க யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாக்கலாம் ஸோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது பெட்டரா லேட்டக்ஸ் பெட்டரா காயர் பெட்டரா ஸ்ப்ரிங் பெட்டரா ஸோ நமக்கு எது சூட் ஆகும் அப்படின்றத எல்லாமே நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றது இங்க நேரில் வந்து நேரில் வந்து வாங்க முடியும் பண்ணியே வாங்க முடியும் இப்போ நம்ம கிட்ட தான் பாத்தீங்கன்னா இது மாதிரி அந்த ஜெர்மன் டெக்னாலஜி வேக்கூம் பேக் மிஷின்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் நமக்கு வந்து கிடைக்கும் இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அவைலபிளா இருக்கு நீங்க நேர்ல வந்து பார்த்து நீங்க வாங்கிக்கலாம் ஓகே ஓகே ஒருத்தர் நல்லா படுக்கவே செய்ய